ஹாய், வணக்கம். இது உங்கள் Yasi teach Tamil. ஆமாங்க, நமக்கு போனஸ் பாயிண்ட்டு 50,000 போயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வளர்ந்து வர கிரியேட்டருக்கு யூடியூப்லேருந்து 50,000 போனஸ் ரூபா கொடுத்தாங்க இல்லையா? என்னுடைய இன்னொரு சேனல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தேன். அந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா போனஸ்ஸு ரூபா அப்ளை பண்ண போகிற ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எனக்கு ரீயூஸ்டு கண்டென்ட்டுன்னு சொல்லி என்னை வந்து ஒய்பிபியிலேருந்து எடுத்துட்டாங்க. இப்போது நான் அப்ளை பண்ணதுக்கு 3 மாதம் ஆகும் இல்லையா? அது வரைக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வச்சுருக்க மாட்டாங்க. நான் செஞ்ச தவிர வேறு யாரும் செய்யாதீங்க. இந்த மாதிரி யூடியூப்லேருந்து எப்போ வேணாலுமே அனௌன்ஸ்மெண்ட்டு வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேனலை வந்து நம்ம எப்போவுமே கிளியராக வச்சுக்கணும். அதனால தான் உறவுகளே, உங்களுடைய வீடியோவை எப்போவுமே ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம இந்த கண்டென்ட்டை போட்டிருக்கோமா, இல்லை இந்த தம்ப்நெயில் நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோமா என்ன என்கிறத நீங்கள் பார்த்துட்டு உங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒய்பிபியில் வந்து எப்போ வேணாலுமே ரூல்ஸை மாற்றலாம். அதனால் கவனமாக இருங்க. உங்கள் சேனலை படிப்படியாக உயர்த்தி நீங்களும் ஒய்பிபியில் இணைய என்னுடைய வாழ்த்துக்கள். சரி விடுங்க. இப்போ உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த போனஸ் ரூபாய் வந்திருக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் மறுபடி போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.